பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுதமொழிகள். ஞாயிறு, செப்டம்பர் பதினான்கு, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. குருதேவர் மதிய உணவிற்கு பிறகு பக்தர்களுடன் தமது அறையில் ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். நரேந்திரர், பவநாத் முதலிய பக்தர்கள் கல்கத்தாவிலிருந்து வந்திருந்தனர். முகர்ஜி சகோதரர்கள் ஞான்பாபு, சிறிய கோபால், பெரிய காளி முதலியோரும் வந்திருந்தனர். ராக்கால் பலராமுடன் பிருந்தாவனத்தில் இருந்தார். அவருக்கு ஜுரம் கண்டிருப்பதாக செய்தி வந்திருந்தது. நரேந்திரர் தமது தந்தையின் மறைவிற்கு பிறகு தாயையும் சகோதரர்களையும் கவனித்துக் கொள்வதில் பல கஷ்டங்களுக்கு உள்ளாகியிருந்தார். அவர் சட்டத் தேர்வுகளும் படித்துக் கொண்டிருந்தார். ஞான்பாபு பல்கலைக்கழக பட்டங்கள் நான்கு பெற்றவர். அரசாங்க வேலையில் இருக்கிறார். பத்து பதினோரு மணி அளவில் அவர் வந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் ஞான்பாபுவிடம் கூறினார், என்னப்பா திடீரென்று ஞானோதயம்? ஞான்பாபு சிரித்தவாறே, ஆம் சுவாமி, பெரும் பேற்றின் காரணமாகத்தான் ஞானோதயம் ஏற்படுகிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடி, நீயே ஞானமாக இருக்கும்போது அங்கு அஞ்ஞானம் ஏன்? ஓஹோ, புரிந்தது. எங்கே ஞானமோ அங்கேதான் அஞ்ஞானம். வசிஷ்டர் எவ்வளவு பெரிய ஞானி! இருந்தும் மகனை இழந்த சோகம் தாழாமல் அழுதார். ஆகவே நீ ஞான அஞ்ஞானத்தை கடந்து செல். அஞ்ஞான முள் காலில் தைத்துள்ளது. அதை எடுப்பதற்கு ஞான முள் தேவை. பிறகு இரண்டு முட்களையும் எறிந்து விடலாம். இந்த வாழ்க்கை மாய மாளிகை என்கிறான் ஞானி. ஆனால் ஞானம் அஞ்ஞானம் இரண்டையும் கடந்தவன் இதை ஓர் ஆனந்த மாளிகை என்கிறான். இறைவனே உயிராக, உலகமாக, இருபத்தி நான்கு தத்துவங்களாக ஆகியிருப்பதை அவன் காண்கிறான். இறைவனை அடைந்த பிறகு ஒருவன் இல்லறத்தில் ஈடுபடலாம். அப்போதுதான் பற்றற்று வாழ முடியும். கிராமத்தில் ஆசாரிய பெண்கள் உரலில் அவல் இடிப்பதை பார்த்திருக்கிறேன். ஒரு கையால் நெல்லை கிளறி கொடுப்பாள், இன்னொரு கையால் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பாள். அதே சமயம் வாடிக்கையாளர்களிடம் நீ இன்னும் இரண்டரை ரூபாய் பாக்கி தர வேண்டும், அதை கொடுத்துவிட்டு போ என்றெல்லாம் பேசவும் செய்வாள். ஆனால் உலக்கை கையில் விழுந்து விடுமோ என்ற பயத்தில் அவளது முக்கால் பங்கு மனம் கையின் மீதுதான் இருக்கும். முக்கால் பங்கு மனத்தை இறைவனிடம் வைத்து கால் பகுதி மனத்தை கொண்டு கடமைகளை செய். பண்டித சசதரை பற்றி குருதேவர் கூறினார். அவரை பார்த்தேன். ஒரு பக்க சார்பு உடையவராக, வெறும் வரட்டு ஆராய்ச்சியை மட்டுமே பற்றி கொண்டிருப்பவராக தெரிந்தார்.
யார் நித்தியத்தை அடைந்த பிறகு லீலையில் இருக்கிறாரோ, மீண்டும் லீலையிலிருந்து நித்தியத்துக்கு செல்லவும் வல்லவரோ, அவருடையது பழுத்த ஞானம், பழுத்த பக்தி. நாரதர் முதலியோர் பிரம்ம ஞானத்திற்கு பிறகு பக்தியை பற்றி கொண்டு வாழ்ந்தனர். இதைத்தான் விஞ்ஞானம் என்பார்கள். வெறும் வரட்டு ஞானமா? அது சாதாரண புஸ்வானம். ஏதோ ஒரு சில பூக்களை உதிர்த்துவிட்டு உடனே அணைந்துவிடும். ஆனால் நாரதர், சுகதேவர் போன்றோரின் ஞானம் முதல் தரமான வானம் போன்றது. முதலில் சில பூக்களை சொரிந்துவிட்டு அடங்கும், பிறகு புதிய ரக பூக்களை சிதறும், பிறகு அடங்கும், மீண்டும் புதிய பூக்களை பொழியும். நாரதர், சுகதேவர் முதலியோருக்கு இறைவனிடம் பிரேமை உண்டாகியிருந்தது. பிரேமையே சச்சிதானந்தத்தை கட்டுவதற்கான கயிறு. மதிய உணவிற்கு பிறகு குருதேவர் சிறிது ஓய்வெடுத்தார். மகிழ மரத்தடியில் அமர்வதற்கென்று பெஞ்சு போன்ற அமைப்பு இருந்தது. அங்கே உட்கார்ந்து பவநாத், முகர்ஜி சகோதரர்கள், மா, சிறிய கோபால், ஹாஸ்ரா முதலியோர் பேசிக் கொண்டிருந்தனர். குருதேவர் சவுக்குத்தோப்பை நோக்கி சென்றார். வழியில் அங்கே வந்து பக்தர்களுடன் உட்கார்ந்து கொண்டார். ஹாஸ்ரா சிறிய கோபாலிடம் கூறினார், இவர் புகைப்பிடிக்க சற்று ஏற்பாடு செய். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே, உனக்கு வேண்டும், அதை சொல். எல்லோரும் சிரித்தனர். முகர்ஜி ஹாஸ்ராவிடம், நீங்கள் இவரிடமிருந்து எவ்வளவோ கற்றுக்கொண்டிருப்பீர்கள் அல்லவா? ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே, இல்லை இல்லை, சிறு வயதிலிருந்தே இவன் இப்படித்தான். எல்லோரும் சிரித்தனர். குருதேவர் சவுக்குத்தோப்பிலிருந்து திரும்பி வந்து கொண்டிருந்தார். பக்தர்கள் பார்த்து கொண்டிருந்தனர். குருதேவர் பரவச நிலையில் இருந்தார். குடிகாரனைப் போல் தள்ளாடினார். அறையை அடைந்தபோது சாதாரண நிலைக்கு வந்துவிட்டார். குருதேவரின் அறையில் பல பக்தர்கள் இருந்தனர். கொன்னகரை சேர்ந்த பக்தர்களில் ஒருவர் சாதகர், புதிதாக வந்திருந்தார். வயது ஐம்பதுக்கு மேல் இருக்கும். சற்று கல்வி செருக்கு கொண்டவராக தெரிந்தார். பேச்சிற்கு நடுவே அவர், பாற்கடலை கடைவதற்கு முன் சந்திரன் இருக்கவில்லையா என்ன? இவை பற்றிய முடிவை யார் கூறுவது என்று கேட்டார். மா சாதகரிடம் கூறினார், பிரம்மாண்டமே இல்லாத போது தாயே தலைமாலையை எங்கிருந்து பெற்றாய்? சாதகன் சற்று கடுகடுப்பாக, அது வேறு விஷயம் என்றார். அறையின் நடுவில் நின்று கொண்டிருந்த குருதேவர் மாவின் பக்கம் திரும்பி திடீரென்று, அவன் வந்திருக்கிறான், நாராயணன் என்றார். நரேந்திரர் வராந்தாவில் ஹாஸ்ரா முதலியோருடன் பேசிக் கொண்டிருந்தார். அந்த சத்தம் குருதேவரின் அறையிலும் கேட்டது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நல்ல வாயாடி, இப்போது வீட்டு கவலையில் மாட்டிக்கொண்டிருக்கிறான்.
மா கூறினார், ஆம் சுவாமி. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், துன்பத்தையும் வரமாக கருதுவதாக ஒரு முறை சொன்னான் அல்லவா? ஆம், நல்ல மனவலிமை உள்ளவன் என்றார் மா. பெரிய காளி கூறினார், எதில் அவன் குறைந்தவன்? குருதேவர் தமது இருக்கையில் உட்கார்ந்தார். குன்னகரை சேர்ந்த பக்தர் ஒருவர் குருதேவரிடம், சுவாமி, இந்த சாதகர் உங்களை பார்க்க வந்திருக்கிறார். இவருக்கு என்னென்னமோ கேட்க வேண்டுமாம் என்றார். சாதகர் தன் உடலையும் தலையையும் நிமிர்த்தி நேராக உட்கார்ந்து கொண்டு, சுவாமி, வழி என்ன என்று கேட்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், குருவின் வார்த்தைகளில் நம்பிக்கை, அவருடைய உபதேசங்களை பின்பற்றி சென்றால் இறைவனை அடைந்து விடலாம். கயிற்றை பற்றி கொண்டு போனால் கட்டப்பட்டுள்ள பொருளை அடைந்து விடுகிறோமே, அதுபோல். சாதகர் கூறினார், இறைவனை காண முடியுமா என்ன? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அவர் உலகியல் அறிவிற்கு எட்டாதவர். காமினி காஞ்சன பற்று கடுகளவு இருந்தாலும் அவரை அடைய முடியாது. ஆனால் எந்த மனத்தில் எந்த புத்தியில் பற்றின் நிழல் கூட இல்லையோ அந்த தூய மனதிற்கு, தூய புத்திக்கு அவர் எட்டுபவர். தூய மனம், தூய புத்தி, தூய ஆன்மா எல்லாம் ஒன்றுதான். சாதகர் கூறினார், ஆனால் எதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசா சக, அவர் மனம் வாக்குக்கு எட்டாதவர் என்று சாஸ்திரம் சொல்கிறதே. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஓ, போதும் போதும். சாதனைகள் செய்யாமல் சாஸ்திரங்களின் உட்பொருளை அறிந்து கொள்ள முடியாது. கஞ்சா கஞ்சா என்று கூறுவதால் ஏதாவது நடக்குமா? பண்டிதர்கள் ஸ்லோகங்களை கடகடவென்று ஒப்பிக்கிறார்கள். என்ன பிரயோஜனம்? கஞ்சாவை உடல் மீது பூசினாலும் ஒன்றும் உண்டாகாது. தின்ன வேண்டும். பாலில் வெண்ணெய் இருக்கிறது, பாலில் வெண்ணெய் இருக்கிறது என்று திரும்ப திரும்ப கூறுவதால் என்ன பயன்? பாலை தயிராக்கி கடைந்தெடு, அப்போதுதானே வெண்ணெய் கிடைக்கும். சாதகர் கேட்டார், வெண்ணெய் எடுப்பது பற்றி நீங்கள் கூறியதும் சாஸ்திரத்தில் உள்ளதுதானே? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சாஸ்திரத்தில் உள்ளதை சொல்வதாலோ கேட்பதாலோ என்ன பயன்? அதை மனதில் வாங்கிக் கொள்ள வேண்டும். இருபது அங்குலம் மழை பெய்யும் என்று பஞ்சாங்கத்தில் உள்ளது. அதற்காக பஞ்சாங்கத்தை பிழிந்தால் ஒரு சொட்டு தண்ணீர் கூட விழாது. சாதகர் கேட்டார், வெண்ணெய் எடுப்பது என்கிறீர்களே, நீங்கள் கடைந்தெடுத்து விட்டீர்களா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நான் என்ன செய்திருக்கிறேன், என்ன செய்யவில்லை என்பது பற்றிய விஷயம் தேவையில்லை. இவற்றையெல்லாம் சொல்லி புரிய வைப்பது மிகவும் கடினம்.
நெய்யின் சுவை எப்படி இருக்கும் என்று யாராவது கேட்டால் நெய்யின் சுவை நெய்யை போல் என்றுதானே விடை சொல்ல முடியும். இவற்றையெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் சாது சங்கம் தேவை. எது கபநாடி, எது பித்த நாடி, எது வாயு நாடி என்று அறிய வேண்டுமானால் வைத்தியருடன் தங்க வேண்டும். சாதகர் கூறினார், சிலர் மற்றவர்களுடன் தங்குவதை விரும்புவதில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அது ஞானம் பெற்ற பிறகு, இறை அனுபூதிக்கு பிறகு. அதற்கு முன்பு சாது சங்கம் தேவையல்லவா? சாதகர் பேசாமல் இருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு சற்று எரிச்சலுடன், நேரடியாக இருந்தாலும் சரி, அனுபவத்தில் ஆனாலும் சரி, நீங்கள் இறைவனை அறிந்திருந்தால் சொல்லுங்கள், விருப்பமென்றால் சொல்லுங்கள், இல்லாவிட்டால் வேண்டாம். ஸ்ரீராமகிருஷ்ணர் மென்மையாக சிரித்தபடி, என்ன சொல்வது, ஏதோ குறிப்பாகத்தான் கூற முடியும். அதையே சொல்லுங்கள் என்றார் சாதகர். நரேந்திரர் பாட இருந்தார். தபேலா கொண்டு வரவில்லையா என்று கேட்டார் அவர். சிறிய கோபால், மகிமாசரனுடையது ஒன்று இருக்கிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், வேண்டாம், அவருடையது எதையும் கொண்டு வராதே. முதலில் கொன்னகரை சேர்ந்த பக்தர் சாஸ்திரிய சங்கீதம் பாடினார். குருதேவர் அவ்வப்போது சாதகரை பார்த்தார். பாடகருக்கும் நரேந்திரருக்கும் இசை பற்றி பலத்த வாதம் நடைபெற்றது. சாதகர் பாடகரிடம், நீரும் விட்டு கொடுப்பவர் அல்ல, இப்படிப்பட்ட வாதத்தால் என்ன பயன்? மற்றொரு பக்தரும் இந்த வாதத்தில் சேர்ந்து கொண்டார். அதைக் கண்ட குருதேவர் சாதகரிடம், நீங்கள் அவனையும் சற்று கடிந்து கொள்ளாதது ஏன் என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கொன்னகர் பக்தர்களிடம், உங்களுடன் இவருக்கு ஒத்து போகாது போல் தெரிகிறதே. நரேந்திரர் பாடினார். இறைவனே, எந்தன் வாழ்நாள் எந்த ஒரு பயனுமின்றி மறைவதோ வீணே. பாட்டை கேட்டபடியே சாதகர் தியானத்தில் ஆழ்ந்து விட்டார். குருதேவரின் கட்டிலில் தெற்கு முகமாக அமர்ந்திருந்தார். மணி மூன்று அல்லது நான்கு இருக்கும். மேற்கு வெயில் சாதகரின் மீது விழுந்தது. குருதேவர் வேகமாக ஒரு குடையை விரித்து சாதகர் மீது வெயில் படாமல் இருக்குமாறு அதனை மேற்கு பக்கத்தில் வைத்தார். நரேந்திரர் தொடர்ந்து பாடினார். மனத்தின் அழுக்கை வைத்தபடி வாவென்று எவ்வாறு அழைப்பேன், கனன்று பரவும் நெருப்பதினிலே கருகாதொரு புல் தப்பிடுமோ? கொள்ளை இன்பம் இதயமதில் கூடி மதுவாய் நிறைகிறது என்ற வரியை நரேந்திரர் பாடிய அளவிலேயே குருதேவர் சமாதியில் ஆழ்ந்தார். சமாதி நிலையில் ஆரம்பத்தில் அவரது கைவிரல்கள், முக்கியமாக கட்டை விரல்கள் நடுங்கின. கொன்னகர் பக்தர்கள் குருதேவரின் சமாதி நிலையை பார்த்ததில்லை.
அவர் மௌனமாக இருக்கிறார் என்று நினைத்து அங்கிருந்து வெளியே செல்ல எழுந்தனர். பவநாத் அவர்களிடம், உட்காருங்கள், இது இவருடைய சமாதி நிலை என்றார். கொன்னகர் பக்தர்கள் உட்கார்ந்தனர். நரேந்திரர் பாடினார். இரவு பகலாய் பாடுபட்டு எந்தன் இதயம் தன்னுள்ளே இருக்கை அமைத்தேன் என் தாய், நீ உவந்து உள்ளே வருவாயோ, உலகின் தலைவா அமர்வாயோ. பரவச நிலையில் இருந்த குருதேவர் கீழே வந்து நரேந்திரருக்கு அருகில் அமர்ந்தார். நரேந்திரர் பாடினார். ஞானவானில் பிரேம எனும் நளிர்வண் முழுமதி தோன்றிடுதே, ஆறா அன்பில் பொங்கி எழும் அலைகள் எங்கும் பறந்திடுதே, கருணை கடலே போற்றி, கருணை கடலே போற்றி போற்றி, கருணை கடலே போற்றி என்று கேட்டதும் குருதேவர் எழுந்து நின்று சமாதியில் ஆழ்ந்தார். நீண்ட நேரத்திற்கு பிறகு சிறிது புற உணர்வு பெற்றவராய் மறுபடியும் பாயில் உட்கார்ந்தார். நரேந்திரர் பாட்டை நிறைவு செய்தார். தம்பூரா முன்பு இருந்த இடத்தில் வைக்கப்பட்டது. குருதேவர் பரவச நிலையிலேயே இருந்தார். அந்த நிலையிலேயே பேசத் தொடங்கினார். அம்மா, இது என்ன என்பதை எனக்கு சொல். தயிரை கடைந்து வெண்ணெய் எடுத்து வாயருகில் பிடிக்க வேண்டுமா? குளத்தில் தூண்டிலை வீச மாட்டார்கள். அதை பிடித்து கொண்டு கரையில் காத்திருக்க மாட்டார்கள். மீனை பிடித்து அவர்களின் கையில் கொடுக்க வேண்டுமா? என்ன கஷ்டம்! அம்மா, வாதாடுவதை இனிமேலும் கேட்டுக்கொண்டிருக்க என்னால் முடியாது. இந்த பயல்கள் எல்லாவற்றையும் என் மீது திணிக்கிறார்கள். என்ன கஷ்டம்! எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிடுவேன். இறைவன் வேத விதிகளுக்கு அப்பாற்பட்டவர். வேத வேதாந்த சாஸ்திரங்களை படித்து அவரை அடைய முடியுமா? நரேந்திரரிடம் புரிகிறதா? வேதம் குறிப்பாகத்தான் உணர்த்தும். மறுபடியும் பாடுவதற்காக தம்பூராவை கொண்டு வருமாறு நரேந்திரர் கூறினார். குருதேவர் நான் பாடுகிறேன் என்றார். பரவச நிலையிலேயே பாடினார். அன்னை நீ அருகே நிற்க அடியேனும் விழித்திருக்க என் மனை நுழைந்தார் கள்வர் இடர் தர துணிந்தார் அந்தோ. அம்மா, என்னை ஏன் வாதாட செய்கிறாய் என்று கேட்டார் குருதேவர். மறுபடியும் பாடினார். செம்மையாய் அறிந்து தெளிந்தவரிடத்தே இம்முறை எளியேன் ஒருவிதமாக பாவனை ரகசியம் யாவும் அறிந்தேன். குருதேவர் பேசினார். நான் நினைவுடன் தான் இருக்கிறேன் என்றார். ஆனால் பரவச நிலையிலேயே இருந்தார். சாதாரண மது நான் குடியேன், சந்ததம் இன்ப மது குடிப்பேன். அம்மா, வாதாடுவதை இனியும் என்னால் கேட்க முடியாது என்றார் குருதேவர். நரேந்திரர் பாடினார். பித்தனாய் ஆக்கிட வேண்டும் அம்மா இந்த பேதையை பிரம்மமய பொருளே. குருதேவர் சிறிது சிரித்தபடி, அம்மா, என்னை பித்தனாக்கு. ஞான ஆராய்ச்சி செய்து சாஸ்திர ஆராய்ச்சி செய்து இறைவனை பெற முடியாது.
கொன்னகர் பாடகர்களின் சாஸ்திரிய சங்கீதத்தையும் ராக ஆலாபனைகளையும் கேட்டு குருதேவர் மகிழ்ச்சி அடைந்தார். பணிவுடன் பாடகரிடம், அப்பா, ஆனந்த வடிவினலான தேவியின் மீது ஒரு பாட்டு பாடு என்று கேட்டுக்கொண்டார். பாடகர் கூறினார், சுவாமி மன்னிக்க வேண்டும். ஸ்ரீராமகிருஷ்ணர் கைகூப்பி மீண்டும் மீண்டும் வணங்கியபடியே பாடகரிடம், இல்லையப்பா, இந்த விஷயத்தில் நான் உன்னை வற்புறுத்தலாம் என்று கூறிக்கொண்டே கோபியரின் உணர்வில் பாடினார். கண்ணனுக்காக விழித்திருந்தாள், கண்ணனுக்காக காத்திருந்தாள், இரவும் பகலும் தூங்காமல் அவனை நெஞ்சில் நினைத்திருந்தாள், அதனால் அவனை ஏசுகிறாள், அதனால் கோபம் கொள்கின்றாள். அந்த உரிமை அவளுக்கு என்றும் அவனிடம் உண்டன்றோ? பிறகு பாடகரிடம், அப்பா, நீ பிரம்மமயியின் பிள்ளை, அவள் ஒவ்வொரு உயிரிலும் உரைகிறாள். உன்னிடம் கேட்க உரிமை உண்டு. குடியானவன் ஒருவன் குருவிடம், உங்களை அடித்து மந்திர தீட்சை பெறுவேன் என்று கூறினான். பாடகர் சிரித்தவாறே, செருப்பால் அடித்தா? ஸ்ரீராமகிருஷ்ணர் ஸ்ரீ குருவை மீண்டும் மீண்டும் வணங்கியபடியே சிரித்து கொண்டு, அவ்வளவு தூரம் போகாதே என்றார். மீண்டும் பரவச நிலையில் ஆழ்ந்தவராய், பிரவர்த்தகன், சாதகன், சித்தன், சித்த சித்தன் என்றார். நீ என்ன சித்தனா சித்த சித்தனா? போகட்டும், நீ பாடு. பாடகர் ராக ஆலாபனை செய்து மனவாரண பாடினார். ஸ்ரீராமகிருஷ்ணர், அப்பா, இதனாலும் ஆனந்தம் உண்டாகிறது. பாட்டு முடிந்தது. கொன்னகர் பக்தர்கள் குருதேவரை வணங்கி விடைபெற்றனர். சாதகர் கைகூப்பி குருதேவரை வணங்கி, கோசாயிஜி வருகிறேன் என்றார். குருதேவர் இன்னமும் பரவச நிலையில் அன்னையுடன் பேசிக்கொண்டிருந்தார். அம்மா, நானா அல்லது நீயா? நான் என்ன செய்கிறேன்? இல்லை இல்லை, நீதான். வாதாடுவதை நீ இவ்வளவு நேரம் கேட்டாயா அல்லது நான் கேட்டேனா? இல்லை, நான் இல்லை, நீதான் கேட்டாய். குருதேவர் சாதாரண நிலைக்கு வந்தார். நரேந்திரர், பவநாத், முகர்ஜி சகோதரர்கள் முதலிய பக்தர்களுடன் பேசினார். சாதகரை பற்றிய பேச்சு தொடங்கியது. பவநாத் சிரித்தவாறே, சாதகர் எப்படிப்பட்டவர் என்று கேட்டார். அதற்கு ஸ்ரீராமகிருஷ்ணர், தமோகுண பக்தர் என்றார். பவநாத் கூறினார், நிறைய சுலோகங்களை ஒப்பிக்கிறார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஒரு சாதுவை பற்றி நான், இவர் ரஜோகுண சாது, இவருக்கு உணவும் அதுவும் இதுவும் ஏன் கொடுக்க வேண்டும் என்றேன்.
அதற்கு இன்னொரு சாது, அப்படி சொல்லாதீர்கள். சாதுக்களில் மூன்று வகை உண்டு. சத்துவகுண சாது, ரஜோகுண சாது, தமோ குண சாது என்று கூறி எனக்கு பாடம் புகட்டினார். நான் எல்லா சாதுக்களையும் ஏற்றுக்கொள்கிறேன். நரேந்திரர் சிரித்தபடி, எப்படி யானை நாராயணன் போலவா? எல்லாம் நாராயணன் தானே? ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்துவிட்டு, வித்யை அவித்யை வடிவில் தேவியே விளையாடுகிறாள். இரண்டையும் நான் வணங்குகிறேன். அவளே ஸ்ரீதேவி. துர்பாக்கியசாலிகளின் வீட்டில் அவளே மூதேவி என்று தேவி மகாத்மியம் கூறுகிறது. பவநாத்திடம், இது விஷ்ணு புராணத்தில் இருக்கிறதா என்று கேட்டார். பவநாத் சிரித்தவாறே, எனக்கு தெரியாது சுவாமி. நீங்கள் சமாதி நிலையில் இருந்தபோது அதை புரிந்து கொள்ளாமல் கொன்னகர் பக்தர்கள் போக புறப்பட்டார்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கேட்டார், நீங்கள் உட்காருங்கள் என்று அவர்களிடம் சொல்லியது யார்? பவநாத் சிரித்தவாறே, நான் தான் என்றார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆட்களை கூட்டி வருவதிலும் அதுபோலவே வெளியே அனுப்புவதிலும் நீ கைதேர்ந்தவன்தானப்பா. பாடகருடன் நரேந்திரர் வாதாடியதை பற்றி பேச்சு எழுந்தது. முகர்ஜி கூறினார், நரேந்திரனும் விடவில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், இப்படிப்பட்ட பிடிவாதம் வேண்டும். இதைத்தான் சத்துவத்தில் தமோ குணம் என்பார்கள். மக்கள் சொல்வதை அப்படியே கேட்டுக்கொள்ள வேண்டுமா என்ன? உனக்கு எது விருப்பமோ அதை செய் என்று ஒரு விலைமகளிடம் சொல்வதா? அவளது பேச்சை கேட்பதா? ராதைக்கு கோபமுட்டுவதற்காக ஒரு தோழி, ராதைக்கு அகங்காரம் வந்துவிட்டது என்றாள். அதற்கு மற்றொரு தோழி, அது யாருடைய நான்? எல்லாமே கிருஷ்ணனுடையதல்லவா? அவள் கிருஷ்ணனின் பெருமையால் அகங்காரம் கொண்டாள் என்றாள். பின்னர் ஹரிநாம மகிமையை பற்றி பேச்சு எழுந்தது. பவநாத் கூறினார், ஹரிநாமத்தால் என் உடல் அப்படியே லேசாகி விடுவது போல் தோன்றுகிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பாவத்தை போக்குபவர் யாரோ அவரே ஹரி. ஹரி மூன்று வகையான துன்பங்களை நீக்குகிறார். சைத்தன்ய தேவர் ஹரிநாமத்தை பரப்பினார். அதனால் அது நல்லதாகத்தான் இருக்க வேண்டும். அவர் எவ்வளவு பெரிய பண்டிதர், அவதார புருஷரும் கூட. அவர் பிரச்சாரம் செய்ததால் அது நல்லதுதான். சிரித்து கொண்டே ஒரு சமயம் சில குடியானவர்கள் ஒரு விருந்திற்கு வந்தனர். அவர்களிடம், நீங்கள் மரிமாங்காய் பச்சடி சாப்பிடுவீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், பெரிய மனிதர்கள் சாப்பிட்டார்களா? அப்படியானால் எங்களுக்கும் கொடுங்கள். அவர்கள் சாப்பிட்டிருந்தால் அது கட்டாயம் நல்லதாகத்தான் இருக்கும் என்றார்கள். எல்லோரும் சிரித்தனர். குருதேவர் சிவநாத் சாஸ்திரியை பார்க்க விரும்பினார். எனவே முகர்ஜியிடம், ஒருமுறை சிவநாத்தை பார்க்க போக வேண்டும். உங்கள் வண்டியில் வந்தால் வாடகை செலவு இல்லை. முகர்ஜி கூறினார், அப்படியே சுவாமி, ஒரு நாள் ஏற்பாடு செய்கிறோம். ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தர்களிடம், நல்லது, அவர்கள் என்னை லைக் செய்வார்களா? அவர்கள் உருவவாதிகளை நிந்திக்கிறார்களே.
மகேந்திர முகர்ஜி தீர்த்த யாத்திரை செல்ல இருந்தார். அதை குருதேவரிடம் தெரிவித்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே, அது எப்படியப்பா, பக்தி முளை தோன்றியும் தோன்றாமலும் இருக்கிறது, அதற்குள் போகப் போகிறாயா? முதலில் முளை, பிறகு மரம், அதன் பிறகு பழம். இப்போதுதான் உன்னுடன் நான்கு வார்த்தைகள் பேசியிருக்கிறேன். மகேந்திரர் கூறினார், சுவாமி, சிறிது சுற்றி வர வேண்டுமென்று ஆசை வந்துவிட்டது. விரைவில் திரும்பி விடுவேன். மாலை ஐந்து மணி இருக்கும். குருதேவர் எழுந்தார். பக்தர்கள் தோட்டத்தில் உலவிக் கொண்டிருந்தனர். பலர் விரைவில் விடைபெற்று செல்ல இருந்தார்கள்.